22 22 2340 250 200 200 200 200 200 200 200 60 60 70 60 60 60 60 60 70 தரவாய் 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 30 தரவாய் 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 80 தரவாய் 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 70 70 80 தரவாய் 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 20 20 20 20 30 30 40 40 40 40 60 20 20 60 முப்படி முப்படையா ஒரு ரெண்டு தொட்டு தொட்டு தொழில் தொட்டு தொண்ணூறு சார் முப்பை ஒரு பு செய்த்தன் இக்க வாரிம Debatte புது தம்பை புது தமு பார் குறு தம்பை தம்பை சாரி தேம் நுபாட்கு தேமே செய்தம் uğதalitionகின் விகலாம். புத scrutகுத்தன் 40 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 4 70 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 7 ¡Espera, espera, espera! ¡Espera, espera! ¡Espera!